இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 36வது அதிகாரமானது பெட்ஸ்லேலும் ஒகலியாபும் இவர்கள் இரண்டு பேரும் மற்ற கலைஞர்களோடு சேர்த்து அவர்களை அரவணைத்து கொண்டு மோசே என்னென்ன சொன்னாரோ அதை எல்லாத்தையும் அருமையான அந்த வேலைப்பாடுகள் கொண்டு அந்த பீடத்தை, பலிபீடத்தை, அதுவும் அதனுடைய திரைகளை, இது சட்டங்களை எல்லாத்தையும் செதுக்கி நல்ல வேலைப்பாடுகளோடு செய்து வருவதை, இந்த கூடாரம் செய்வதை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக அவர்கள் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், மோயிசன் சொன்னவாறு மக்கள் எல்லாம் அதிகமான காணிக்கை கொடுத்திருப்பதையும் இது போதுமானத்திற்கு அதிகமான காணிக்கை இருந்ததையும் பார்த்து இனிமேல் இந்த கூடாரம் செய்வதற்கான காணிக்கை யாரும் கொண்டு வர வேண்டாம் என்பதையும் மக்களுக்கு வலியுறுத்துகிறார். பின்பு கூடாரம் செய்வது எந்தெந்த முழத்தில் எத்தனை முழம் நீளம், எத்தனை முழம் அகலம், அதற்கு எத்தனை அந்த பொத்தன்கள், அதாவது கொக்கிகள், எல்லா விவரத்தோடும் இந்த கூடாரமானது செய்யப்படுவதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். தூய்மையான இடத்தை நாம் பரிசுத்தமாக செய்கின்ற அந்த மனப்பாங்கை தான் இந்த இடத்தில் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய தூயகமான அந்த பீடம், அந்த ஒரு ஆலயம் இதே நல் உணர்வோடு செய்யப்பட்டது என்ற அந்த தூய எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பெட்ஸ்லேலும் ஒகலியாபும் மேலும் தூயக அமைப்பு வேலை அனைத்தையும் செய்ய தெரியுமாறு ஆண்டவரிடமிருந்து அறிவு கூர்மையும் தொழில் திறமையும் பெற்றிருந்த கலைஞர் யாவரும் ஆண்டவர் கட்டளையிட்டபடி வேலை செய்யட்டும். அவ்வாறே மோசே பெட்ஸ்லேலையும் ஒகலியாவையும் ஆண்டவரிடம் மிகுந்த அறிவு கூர்மை பெற்றவரும் உள்ள ஆர்வம் உடையவருமான கலைஞர் அனைவரையும் வேலையில் ஈடுபடுமாறு அழைத்தார். தூயக வேலைக்கென்று இஸ்ரேல் மக்கள் கொண்டு வந்த காணிக்கைகள் யாவற்றையும் இவர்கள் மோசே முன்னிலையிலிருந்து எடுத்துச் சென்றனர். தொடர்ந்து தன்னார்வ காணிக்கைகள் காலைதோறும் வந்த வண்ணமாயிருந்தன. தூயக வேலைகளினுடைய ஈடுபட்டிருந்த கலைஞர் தாங்கள் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு வந்து மோசேயை நோக்கி, மக்கள் கொண்டு வருவது ஆண்டவர் கட்டளையிட்ட வேலைக்கும் அதிகமாகவே உள்ளது என்று அறிவித்தனர். அப்போது மோசே, ஆணோ பெண்ணோ யாராயினும் இனிமேல் தூயகத்துக்காக காணிக்கை கொண்டு வர வேண்டாம் என்று ஒரு கட்டளை பிறப்பிக்க அது பாளையம் எங்கும் அறிவிக்கப்பட்டது. எனவே மக்கள் எதையும் கொண்டு வருவதை நிறுத்திவிட்டனர். ஏற்கனவே சேகரித்தது செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமானதாகவும் தேவை மிஞ்சியும் இருந்தது. பணியாளருள் கலை திறமை மிக்கோர் அனைவரும் ஒன்று சேர்ந்து திரு உறைவிடத்தை 10 திரைகளால் அமைத்தனர். அவை முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்பட்டாகவும் நீளம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாகவும் கலைத்திறனுடன் கூடிய கெருவுகள் அமைந்ததாகவும் இருந்தன. திரை ஒன்றின் நீளம் 28 முழமும் அகலம் 4 முழமும் ஆகும். ஒரு திரையினுடைய அளவே எல்லா திரைகளுக்கும் இருக்கும். இவற்றுள் 5 திரைகள் ஒன்றாகவும் ஏனைய 5 திரைகள் ஒன்றாகவும் இணைக்கப்பட்டன. பின்னர் அவர் முதல் தொகுப்பினுடைய விளிம்பில் நீல வண்ண துணி வளையங்களை அமைத்தார். அடுத்த தொகுப்பினுடைய இறுதி விளிம்பிலும் அவ்வாறே செய்தார். முதல் திரை தொகுப்பில் அவர் அமைத்த வளையங்கள் 50 மற்றும் திரை தொகுப்பினுடைய விளிம்பில் அமைத்த வளையங்கள் 50. அவ்வளையங்கள் எதிரெதிரே இருந்தன. பொன்னால் 50 கொக்கிகள் செய்து அந்த கொக்கிகளால் அவர் திரைகளை ஒன்றோடொன்று இணைத்தார். இவ்வாறு ஒன்றிணைந்து திரு உறைவிடம் அமைந்தது. திரு உறைவிடத்தினுடைய மேலே கூடாரம் அமைப்பதற்கு வெள்ளாட்டு மயிரால் மூடு திரைகள் செய்தனர். 11 மூடு திரைகள் செய்தார். ஒரு மூடு திரையினுடைய நீளம் 30 முழமும் அகலம் 4 முழமும் ஆகும். 11 மூடுதிரைகளுக்கும் அளவு ஒன்றேயாம். இவற்றுள் 5 மூடுதிரைகள் ஒன்றாகவும் மற்ற 6 மூடுதிரைகள் ஒன்றாகவும் இணைத்தார். முதல் மூடுதிரையினுடைய தொகுப்பின் ஓரத்தில் 50 வளையங்கள் அமைத்தார். அவ்வாறே 50 வளையங்களை அடுத்த திரை தொகுப்பின் ஓரத்திலும் அமைத்தார். ஒரே கூடாரமாக ஒன்றிணைத்து அமைக்க 50 வெண்கல கொக்கிகள் செய்தார். மேலும் செந்நிறமாக பதனிட்ட செம்மறி ஆட்டுக்கடாய் தோள்களாலும் வெள்ளாட்டு தோள்களாலும் கூடாரத்துக்கு ஒரு மேல் விரிப்பு செய்தார். திரு உறைவிடத்திற்கான செங்குத்தாய் நிற்கும் சட்டங்கள் அவர் சித்தம் மரத்தால் செய்தார். ஒரு சட்டத்தின் நீளம் 10 முழமும் அகலம் 1.5 முழமும் ஆகும். சட்டம் ஒவ்வொன்றையும் பொருத்த ஒரு கொளுத்துகள் வீதம் இரு உறைவிடத்தினுடைய எல்லா சட்டங்களுக்கும் செய்தார். திரு உறைவிடத்திற்காக சட்டங்களை அவர் செய்த முறை தெற்கே தென் திசை நோக்கி நிற்க செய்யப்பட்டவை 20 சட்டங்கள். ஒரு சட்டத்திற்கு கீழே 2 கொளுத்துக்களுக்கு 2 பாத பொருத்துக்கள், அடுத்த சட்டத்திற்கு கீழே 2 கொளுத்துக்களுக்கு 2 பாத பொருத்துக்கள், இவ்வாறு 20 சட்டங்களுக்கும் கீழே அவர் 40 வெள்ளி பாத பொருத்துக்களை அமைத்தார். திரு உறைவிடத்தினுடைய இரண்டாம் பக்கமாகிய வட திசைக்கான சட்டங்கள் 20 செய்தார். ஒரு சட்டத்திற்கும் கீழே 2 பாத பொருத்துக்கள், மறு சட்டத்திற்கும் கீழே 2 பாத பொருத்துக்கள் என்று 40 வெள்ளி பாத பொருத்துக்கள் செய்யப்பட்டன. திரு உறைவிடத்தினுடைய பின்புறமாகிய மேற்றிசைக்காக 6 சட்டங்கள் செய்தார். அத்துடன் திரு உறைவிடத்தினுடைய பின்புற மூலைகளுக்காக 2 சட்டங்களை செய்தார். அவற்றுள் ஒவ்வொன்றும் கீழிருந்து மேலே முதல் வளையம் வரைக்கும் இரட்டை கணமாக அமைக்கப்பட்டன. இவ்வாறு 2 மூலைகளும் அமைக்கப்பட்டன. ஒவ்வொரு சட்டத்தினுடைய அடியிலும் 2 பாத பொருத்துக்கள் வீதம் 8 சட்டங்களும் அவற்றிற்கான 16 வெள்ளி பாத பொருத்துக்களும் இருந்தன. சித்தி மரத்தால் குறுக்கு சட்டங்களையும் செய்தார். திரு உறைவிடத்தினுடைய ஒருபுற சட்டங்களில் மேலே பொருத்த 5, திரு உறைவிடத்தினுடைய மறுபுற சட்டங்கள் மேலே பொருத்த குறுக்கு சட்டங்கள் 5, மேற்கே திரு உறைவிடத்தினுடைய பின்புற சட்டங்கள் மேலே பொருத்த குறுக்கு சட்டங்கள் 5, நடுவில் உள்ள குறுக்கு சட்டம் சட்டங்களுக்கு சரிபாதியில் ஒரு முனையிலிருந்தும் மறுமுனைக்கு செலுத்தப்பட்டது. அவர் சட்டங்களை பொன்னால் பொதிந்தார். அதிலுள்ள குறுக்கு சட்டங்கள் செருகுவதற்கான வளையங்களையும் பொன்னால் செய்தார். குறுக்கு சட்டங்களையும் பொன்னால் பொதித்தார். மேலும் அவர் ஒரு தொங்கு திரை செய்தார். நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாகவும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாகவும் கலை திறனுடன் கூடிய கெருபுகள் அமைந்ததாகவும் அதை செய்தார். அதற்காக சித்தி மரத்தால் 4 தூண்கள் செய்தார். அவற்றை பொன்னால் பொதிந்து பொன் கொக்கிகளையும் பொருத்திவிட்டார். அவற்றிற்கான 4 வெள்ளி பாத பொருத்துக்களை வார்த்தார். கூடாரத்தின் நுழைவாயிலுக்காக அவர் ஒரு தொங்கு திரை செய்தார். அது நீலம் கரும் சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேறிய நெய்த நார்ப்பட்டாலும் பின்னல் வேலைப்பாடும் கொண்டதாக விளங்கியது.
5 தூண்களையும் அவற்றின் வளைவு ஆணிகளையும் செய்தார். அவற்றின் பொதிகளையும் பூண்களையும் பொன்னால் பொதிந்தார். 5 பாத பொருத்துக்களை வெண்கலத்தால் செய்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.